கோயம்புத்தூர் மருதமலை முருகன் கோவிலில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. டிக்கெட் விற்பனையாளர், அலுவலக உதவியாளர், டிரைவர், காவலர், விடுதி காப்பாளர், பிளம்பர், மின் உதவியாளர் போன்ற பணிகளுக்கு ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம நோட்டிஃபிகேஷன் பற்றி நேற்று பார்த்தோம், என்ன எலிஜிபிலிட்டி, எவ்வளோ சம்பளம் அப்படின்னு நேற்றைய காணொலியில் பார்த்தோம். இன்று வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி ஃபில் பண்ணி எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ முதல்ல அப்ளை விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி பார்த்துருவோம். விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஏப்ரல் ஐந்து வந்து கடைசி தேதி. ஸோ முதல்ல வந்து விண்ணப்பம் எப்படி பூர்த்தி பண்ணுறது அப்படிங்கிறதை பார்த்துடலாம். ஸோ இதுதான் விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அதில் அட்டஸ்டேஷன் வாங்கிக்கோங்க, சரிங்களா? உங்கள் ஃபோட்டோ ஒட்டி நம்ம எப்பயுமே எப்போதும் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் காப்பிக்கு அட்டஸ்டேஷன் வாங்கணும். அதே போல் ஃபோட்டோவிலையும் அட்டஸ்டேஷன் வாங்கிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் ரெண்டு மூணு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். ஒரே அப்ளிகேஷன் ஃபார்மில் மென்ஷன் பண்ண முடியாது. இரண்டு மூணு பணிக்கு வந்து விண்ணப்பிக்கணும்னா தனித்தனியாக அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் போடும்போது விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், டிரைவரா, கா காவலரா, மின் உதவியாளரா, அலுவலக உதவியாளரா, டிக்கெட் விற்பனையாளரா அப்படிங்கிறத விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் இங்கே போடணும். உங்கள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எழுதிக்கோங்க. உங்கள் பேர் வந்து எழுதிக்கோங்க ஃபஸ்ட்டு காலத்தில். ஸோ தமிழில் இங்கிலீஷில் ரெண்டு வேணால் எது வேணால் பூ பூர்த்தி பண்ணலாம். இங்கிலீஷில் பண்ணிங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் பண்ணுங்கள். தந்தை, கணவர், சரிங்களா? ஸோ ஆண்களாக இருந்தால் தந்தை பேர் பெண்கள், பெண்கள் மேரேஜ் ஆனவங்கன்னா அவங்க கணவர் பேர் போட்டுக்கலாம். பிறந்த தேதி மற்றும் வயது, சரிங்களா? ஸோ பிறந்த தேதிக்கு வந்து உங்களுக்கு டிசி, பள்ளி சான்றிதழ், டென்த்து மார்க் ஷீட் போதும். பிறந்த தேதி போட்டுட்டு அது வயது வந்து என்னன்னு பார்த்து போட்டுருங்க, சரிங்களா? அப்புறம் ஆனா பெண்ணா, நிரந்தர முகவரி, சரிங்களா? பெர்மனன்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இப்போ கம்யூனிகேஷன் அட்ரஸ் கேட்கல. பெர்மனன்ட்னா நீங்கள் ஆதார் கார்டுலையோ ஐடி ப்ரூஃபில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் பெர்மனன்ட் அட்ரஸ்ஸு. அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் போடணும். ஆதார் அட்டை எண், ஸோ ஆதார் கார்டு நம்பர் வந்து இங்கே போடணும். அப்போ அது ப்ரூஃபாக வந்து ஆதார் கார்டையும் நீங்கள் அட்டஸ்டேஷன் வாங்கி இணைக்கணும். தொலைபேசி எண் கரெக்டாக ஒர்க்காகிற கையில் வச்சுருக்கிற தொலைபேசி எண் கொடுங்க. மின்னஞ்சல் முகவரி வந்து கரெக்டாக ஸ்மால் லெட்டராக கேபிட்டல் லெட்டரான்னு பார்த்து டைப் பண்ணுங்கள். ஒரு சில நேரம் கால் டிக்கெட் வந்து மெயிலு கூட அனுப்பலாம். அதனால் மின்னஞ்சல் முகவரியை தவறாமல் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ மதம் என்ன மதம், சாதி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும், அதுவும் அட்டஸ்டேஷனோட. கல்வி தகுதி, சரிங்களா? ஸோ இப்போ வந்து குவாலிஃபிகேஷன் டென்த்து இருக்கோ அந்த டென்த்து கம்ம மார்க் ஷீட் வந்து கண்டிப்பாக தேவைங்க, சரிங்களா? அதே போல் பார்த்துக்கோங்க. இதர தகுதிகள் ஏதும் இருப்பின் சான்று இணைக்கப்பட வேண்டும். சரி, நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கீங்க, வேறு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சான்று இணைக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து இப்போ ரீசெண்டாக இதுக்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று. ஸோ அது கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து ஃபார்மெட் வந்து ப்ரௌசிங் சேனல்லேயே ஜெராக்ஸ்கள்லேயே வச்சுருப்பாங்க. அதை அதை எடுத்துகிட்டு போய் ஸ்கூல் ஹெச்எம்மோ இல்லை டாக்டர்ஸோ இல்லை க்ரீனிங்கில் சைன் போடுவாங்களா, அவங்ககிட்ட வந்து சான்றிதழ் வாங்கி சான்று இணைக்கப்பட வேண்டும்னு போட்டிருக்காங்க. சரி, ரெண்டு காப்பி வாங்கிக்கோங்க. ரெண்டு இதில் ஒன்று அனுப்பிச்சிட்டு ஒரு காப்பி நீங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? இங்கே வந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும் தான் இருக்காங்க. அப்போ ஒரிஜினல் தேவைப்படுது. அப்போ நீங்கள் ரெண்டு காப்பி அவங்க வாங்கிட்டு ஒன்று அனுப்பிச்சிட்டு ஒன்று கையில் வச்சுக்கோங்க. நன்னடத்தை சான்று, அது இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல். ஸோ ஸ்கூல் காலேஜ் நீங்கள் கடைசியாக என்ன படிச்சீங்களோ டிகிரினா டிகிரியில் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பேருக்கு டிசியில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இருந்தால் அதோட நகல் வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் மேலே வந்து குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இருந்துச்சுன்னா அதன் விவரம். சரி, இல்லைன்னா ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லை இல்லைன்னு கொடுங்க. விண்ணப்பிக்கும் பணியின் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம், பிற நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எத்தனை வருஷம் அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. இல்லைன்ட்டா நோன் இல்லைன்னு கொடுத்துருங்க. இந்து சமய அறநிலையத்துறை ஆணையின் கீழ் உள்ள முதல்நிலை அல்ல திருக்கோயில் பணியாளர் அதன் விவரம். ஸோ ஏற்கனவே இங்கே கோயிலில் வேலை பார்க்குறீங்கன்னா அந்த விவரம் கேட்டிருக்காங்க. இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்து இந்த பதினாறாவது காலத்தை விட்டுருங்க. ஸோ டேஸ் ஆகிய நான் என்னோடய தந்தை, உங்கள் பேர், உங்கள் தந்தை பேர் போட்டு இது மேற்கானத்தை எல்லாமே உண்மைன்னு போட்டு கடைசியில் நீங்கள் சைன் போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நாலு இடம் போட்டு. ஸோ இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக தாங்க விண்ணப்பிக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலே வந்து அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஓகேவா? அதையும் நான் படித்து சொல்கிறேன். ஸோ விண்ணப்பதாரர் வந்து பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். ஒன்று, அவங்க இந்து மதத்தை சேர்ந்தவர் மட்டும் அப்ளை பண்ணணும். ரெண்டு, ஒவ்வொரு நீங்கள் வந்து ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக தான் விண்ணப்பிக்கணும். சரிங்களா? ஸோ விளம்ப இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்த டேட்டுக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்புகிறதா இருக்கும். சரிங்களா? விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ் மற்றும் கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசியலில் பதிவு பெற்ற அலுவலரிடமிருந்து அட்டஸ்டடு ஜெராக்ஸ் காப்பி ஒன்லி. சரிங்களா? அது அவங்ககிட்ட வந்து ஜெராக்ஸில் வந்து சைன் வாங்கி அனுப்பிச்சி விடணும். சரிங்களா? விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்று நகல் இணைக்கப்படும். அது டிசி கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமல் இருந்துச்சுன்னா அது ரிஜெக்ட் பண்ணிடுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர் நிர்வாக நலன் கருதி இத்திருக்கோயிலின் உப கோயிலுக்கோ அல்லது பிற முதுநிலை திருக்கோயிலுக்கோ பணிமாற்றம் செய்யப்படலாம். ஸோ இந்த கோயிலை சார்ந்த உப கோயிலுக்கோ மற்ற திருக்கோயிலுக்கோ வந்து உங்களை ட்ரான்ஸ்ஃபர் கூட பண்ணலாம்னு சொல்கிறாங்க. பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் ஒரு நன்னடத்தை சான்று வந்து சமர்ப்பிக்க மாதிரி இருக்கணும். அதே போல் பிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரையின் மேல் கண்டிப்பாக விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் வந்து கொடுக்கணுங்க. சரி, நீங்கள் அப்ளை பண்ணும்போது எல்லா education qualification certificate, application form எல்லாம் வச்சுட்டு இப்போ மேலே வந்து போ பெரிய கவர் ஏ ஃபோர் சைஸ் கவர் வாங்கிக்கோங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். அதில் வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் போட்டு கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுங்க. சரிங்களா?
ஸோ அடுத்து வந்து நேர் நீங்கள் வந்து நேர்முக தேர்வுக்கு வந்து உங்களுக்கு அடுத்து அழைப்பாணை கொடுப்பாங்க. விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்கள் அசல் சான்றிதழ் நேர்முக தேர்வின் போது கண்டிப்பாக கொண்டு வரப்ப எது எதெல்லாம் நீங்கள் ஜெராக்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அதோட ஒரிஜினல் வச்சுட்டு நீங்கள் எப்போ இன்டர்வியூக்கு போகணும், சரிங்களா? அது ஒரிஜினலை யாரும் போஸ்டரில் அனுப்பிச்சி விட்றாங்க மறந்தும் கூட, ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஏப்ரல் அஞ்சாந்தேதி கடைசி தேதி, அதுக்கு மேலே வர விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்றுகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளின் மூலம் உண்மைத்தன்மை குறித்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் நீங்கள் கொடுத்த சர்டிஃபிகேட் எல்லாமே உண்மைத்தன்மைக்கு உட்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள் அவர்களின் வாரிசுதாரருக்கு வந்து இதில் முன்னுரிமை கிடையாது, தகுதியற்றவர்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கோவிலுக்கு எதிராக நீங்கள் கேஸ் போட்டிருந்தாலோ அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இது தகுதி கிடையாது, விண்ணப்பிக்க தகுதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. உப கோயிலில் பதவிக்கான விண்ணப்பத்தில் உப கோயில் காவலர் மற்றும் உப கோயில் திருவழகு என குறிப்பிட்டு இருக்கணும். இதிலே வந்து செப்பரேட் போஸ்ட் போட்டிருக்காங்க உப கோயில்னு. அதுக்கு தனியாக விண்ணப்பிக்கும் போது அந்த பேர் விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் தனியாக போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் விதிகளில் விதி எண் ஒன்பதின் படி முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணிபுரிய தகுதியான விண்ணப்பர்கள் விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே வந்து இதில் ஒர்க் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நியமன முறையானது அடிப்படை கல்வி தகுதி, அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் நடைபெறும். ஸோ எப்படி எடுக்கிறாங்கன்னா கல்வி தகுதி, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் கோயிலில் போய் கூட இந்த விண்ணப்பத்தை நூறுரூவா பணம் செலுத்தி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இல்லாட்டி நம்ம இந்த வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் கூட பண்ணிக்கலாம், சரிங்களா? பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகள் சான்றுகளுடன் அஞ்சல் உரையின் பணியிட வரிசை எண் மற்றும் பணியிடத்துக்கான விண்ணப்ப என தெளிவாக குறிப்பிட்டு துணை ஆணையர் செயல் அலுவலர்கள் துணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், மருதமலை, பேரூர் வட்டம், கோவை மாவட்டம் ஆறு நாலு ஒன்று ஜீரோ நான்கு ஆறு என்ற முகவரிக்கு நேரிலோ அஞ்சல் மூலமாக அனுப்ப வேண்டும். மேலும் இருபத்தஞ்சு மதிப்புள்ள அஞ்சல் விலை ஒட்டிய சுய விலாசமற்ற ஒப்புகை அட்டையுடன் அஞ்சல் துறை அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்ப வேண்டும். ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வச்சுட்டு கடைசியில் வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஒட்டி ஒரு சின்ன கவரில் உங்கள் அட்ரஸ் எழுதி அனுப்பணும், சரிங்களா? ஏன் உங்கள் அட்ரஸ் எழுதி அதில் ஸ்டாம்ப் போட்டோம்னா அதில் தான் உங்களுக்கான கால் டிக்கெட் வரும். இதை மறந்துடுறாங்க மறந்துடுறாங்க. அதே போல் அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு அனுப்பிச்சி விடுங்க, அக் சரிங்களா? இதெல்லாம் போஸ்டல் ஆஃபீஸில் இருக்கும் அக்னாலஜ்மெண்ட் கார்டு, அதையும் வாங்கி அனுப்பிச்சுட்டாங்கன்னா அங்கே ரிட்டன் போய் சேர்ந்துருச்சா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த தகவலை வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே போல் உங்களுக்கு உங்கள் நண்பருக்கு இது தேவைப்படுச்சுன்னா அது மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்க. இதுலேருந்து எதுவும் உங்கள் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காலில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.